வணக்கம். Hypno mind surgeon hypno doctor Rajarajan. திருப்பூரில் அவினாசி மெயின் ரோட்டில் அம்மாபாளையம் அப்படிங்கிற இடத்துல நான் வந்து ஹிப்னோ மனநல மையம் அப்படிங்கிற பேர் வச்சு மன ரீதியான பாதிப்புகளுக்கு எந்த வகையான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் முழுமையாக குணப்படுத்தி வருகிறேன். இப்போது அந்த வகையில் இந்த ஹிப்னோ அப்படிங்கிற ஹிப்னோ ஆழ்மன சிகிச்சை அப்படிங்கிற வகையில் இது எதற்கெல்லாம் பயன்படுத்த முடியும், எதெல்லாம் குணப்படுத்த முடியும் அப்படின்னு பார்க்குற போது ஒருத்தருடைய மனசையே மாற்ற முடியும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக அது சாதனை தான். என்னை பொறுத்து ஹிப்னோ தெரப்பி வச்சு இன்றைக்கி சாதாரணமாக சும்மா ஒரு கை கால் வலி இருக்குது, தலைவலி சரி பண்ண முடியும், வயிற்று வலி சரி பண்ண முடியும் தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நான் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை, அதாவது மனசையே மாற்றி இருக்கேன்னா பார்த்துக்குங்களேன், அந்த அளவுக்கு இதில் நான் ஒரு பண்ணியிருக்கேன். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது காதல் கணவர் வேண்டாம். இந்த இதனுடைய இங்கிலீஷனுடைய தலைப்பு பார்த்திங்கன்னா காதல் கணவர் வேண்டாம். திருப்பூர்லேருந்து ஒரு பொண்ணு கூட்டிகிட்டு அவங்களுடைய பேரண்ட்ஸ், அவங்க கூட அவங்க மாமா மூணு பேரும் சேர்த்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணுடைய நிலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படியும் கூட ஒரு சிகிச்சை கொடுத்து மாற்ற முடியுமா அப்படிங்கிறதா இந்த ட்ரீட்மெண்ட்டுடைய மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு கூட சொல்லலாம். அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா 10வது படிச்சுட்டு இருக்கிற போதே ஒரு பையனை வந்து திருப்பூருக்குள்ளே லவ் பண்ணி காதல் பண்ணிச்சு. அப்போ அவங்க பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சு போய் இங்கே இருந்தால் நம்முடைய ஒரே பொண்ணு ஓரளவுக்கு கொஞ்சம் பனியன் எக்ஸ்போர்ட் கம்பெனியெல்லாம் வச்சுருக்காங்க, பேர் கெட்ட பேர் ஆகிடுன்னு சொல்லி போட்டு என்ன பண்ணாங்க, அவங்களுடைய மாமாவுடைய பொறுப்பில் ஒசூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் ஜாயின் பண்ணி அவங்க மாமாவுடைய கண்ட்ரோலில் திருப்பூரை வராத அளவுக்கு அங்கே பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணும் வந்து ஒரு 10th முடித்து +2 அங்கேயே பாஸ் பண்ணிவிட்டு காலேஜும் அங்கேயே இருக்கிற ஒரு காலேஜில் பிகாம் டிகிரி ஜாயின் பண்ணி அப்படி படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த பொண்ணு வந்து அதிகமாக திருப்பூரே வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லாமல் போச்சு. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற போது அங்கே ஒரு பையனை, அந்த பையன் வந்து ஒரு டிப்ளமா படிச்சிருக்கான். காலேஜ் விட்டு வெளியே வந்து எப்போ ஒரு தொடர்பில் அந்த பையனு கூட தொடர்பு ஏற்பட்டு லவ் ஆயிடுச்சு. அது தனிமையில் இருக்கிறனால கொஞ்சம் பண வசதிகளாக நான் கையில் நிறையா இருக்கிறனால அந்த பையனை வந்து வீட்டுக்கே தெரியாத அளவுக்கு அங்கேயே அவங்களே போய் ஒரு கோயிலில் கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த பையனுடைய வீட்லேயே வந்து அந்த பொண்ணு அங்கே இருந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு குடும்பம். ஒரு 2 மாடு வச்சு மாட்டிலிருந்து வர்ற பால் கறந்து தான் அவங்க வியாபாரம் பண்ணி அவங்க வீட்டில் வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. அவருக்கும் எந்த வேலையும் இல்லை. அவர் ஒரே பையன் அவங்க வீட்டில்.
இந்த சுச்சுவேஷனில் அந்த பொண்ணு அந்த வீட்டில் போய் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனாலும் கடுமையான கஷ்டத்தில் அவங்க அங்கே அந்த கஷ்டப்பட்டு மன ரீதியான பாதிப்பில், இதுக்கிடையில் அந்த அந்த பொண்ணுடைய கணவர், காதல் கணவர் வந்து என்ன பண்ணார், கொஞ்சம் டார்ச்சர் ரொம்ப ஜாஸ்தி கொடுத்துருக்காரு. அதாவது நம்ம ஒரே பையனாக இருக்கோம், நமக்கு எந்த ஒரு வருமானம் பெரிய அளவுக்கு சீர்வரிசையெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அப்புறம் செக்ஷுவலாகவும் கொஞ்சம் தாம்பத்தியில் அதிகபட்சமான ஒரு டார்ச்சர். அந்த பொண்ணு இந்த வகையில் மன ரீதியாக பாதிக்கப்படுற போது அவன் அந்த ரீதியாக திரும்பி பாதிப்பு ஏற்படுத்தி ரொம்ப அதிகபட்சமான ஒரு ஒரு குழப்பம், ஒரு பிரச்சனையில் அந்த பொண்ணு இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த நேரத்தில் இந்த பெண்ணுடைய அம்மா அப்பாவுக்கு இந்த செய்தி தெரிஞ்சு போய், சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் அங்கே வேலையில சும்மா இருக்காங்க இல்லையா, திருப்பூருக்கே கூட்டிகிட்டு வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு மாதம் ஒரு 20,000 ரூபா ஒரு சம்பளத்தில் ஒரு வேலைக்கு சேர்த்தி விட்டாங்க. வேலைக்கு சேர்த்தி விட்ட போது அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், அவன் வேறு வழியிலேன்னு அங்கே அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வேலைக்கு போயிட்டுருக்கான். ஒரு பெரிய ஒரு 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 மிகப்பெரிய ஒரு துணிக்கடை. அந்த கடையில் ஒரு குறிப்பிட்ட செக்ஷனுக்கு இவன் மேனேஜராக போயிட்டுருக்கான். அப்போ அந்த செக்ஷனில் வேலை செய்கிற ஒரு பொண்ணு கூட ஒரே மாதத்துக்குள்ளே ஒரு தொடர்பு ஏற்பட்டு போச்சு. அந்த பொண்ணும் தன் கணவனை விட்டு பிரிஞ்சு தனியாக இருக்குது. ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரே மாதத்துக்குள்ளே அவங்க அந்த அளவுக்கு பழகிட்டாங்க. இது எப்படியோ அந்த வேலை செய்கிற இடம் வந்து அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸுக்கு வந்து தெரிஞ்சு போய் அவங்க கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படி சொல்லி கேட்குறங்கிற போது அந்த நபர் வந்து கடுமையான ஒரு பிரச்சனையை உருவாக்கி அவங்க மாமனார் மாமியார் மனைவி எல்லாத்துக்கும் கொடுத்து சண்டை பிரச்சனைகள் உருவாகி அவர் என்ன பண்ணிட்டார், வேலையும் வேண்டாம் அந்த பொண்ணு வேண்டாம் அந்த பொண்ணு வேண்டாம்னு சொல்லி போட்டு அவர் ஊருக்கே போயிட்டார். ஊருக்கு போன பின்னால் ஊருக்கு போனோன்னே அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க பேரண்ட்ஸ் வந்து வேறொரு மேரேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக பொண்ணு பார்த்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறதாக செய்தி இங்கே இவங்களுக்கு வந்திருக்கு. அந்த நபர் வந்து திருப்பூர் விட்டு வெளியே போகிற போது இந்த பொண்ணு வந்து நானும் அங்கே தான் போவேன், அவரு கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் கடுமையான பிரச்சனைகள் உருவாக்கியிருக்கு. அதாவது நைட்டு இல்லாமல் பகல் இல்லாமல் உடனே ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு நான் போகிறேன், என்னை விடுங்க விடுங்கன்னு சொல்லி போட்டு வெளியில் வர வீட்டில் இருக்கவங்களும் எப்படியோ தடுத்து அந்த பொண்ணை வெளியே போகாமல் தடுத்துருக்காங்க. இந்த சூழ்நிலையில் வந்து அவங்க ஒசூரில் இருக்கிற அவங்க மாமா வந்து எனக்கு ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சிருக்கார். இந்த ஹிப்னோ தெரப்பி மூலிமா இன்றைக்கி நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற பற்றி தெரிஞ்சு உடனே அவர் என்ன பண்ணார், அவரே நேரடியாக வந்து அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு எங்கிட்ட என்னுடைய கிளினிக்கை வந்தாங்க.
வர்றபோது அந்த பொண்ணுக்கு வந்து எப்படியாவது கணவன் கூட போய் நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த வெறியிலே வந்தாங்க. அழகான பொண்ணுங்க, பார்க்குறக்கு இந்த மாதிரியான அழகான பெண்களெல்லாம் வந்து அப்பாவியான பெண்கள் வந்து காதலுங்கிற போர்வையில் விழுந்து தன் வாழ்க்கையவே கெடுத்துக்கிறாங்க, பேரண்ட்ஸையே மதிக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அது பின்னால் அதை அந்த வாழ்க்கை பாதிப்பு அனுபவிக்கிற போது தான் தான் செஞ்சது எவ்வளோ பெரிய தவறு அப்படிங்கிறது அப்புறம்தான் தெரிவாங்க. அப்போ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணு கூட வந்து நான் தனிமையில் நான் பேசுகிறேன்னு சொன்னேன். அவங்க அம்மா அப்பா எல்லாம் வெளியே உட்காந்து வச்சு பேசுகிற போது அந்த பொண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நான் நல்லா அட்வைஸ் பண்ணேன். அட்வைஸ் பண்ணும் போது என் அட்வைஸ் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது அந்த பொண்ணு வந்து நல்லா நல்லா கூர்ந்து கவனித்து, சரி நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அந்த பொண்ணுக்கு வேறு சில அட்வைஸ்லாம் பண்ணி, இப்படி இந்த மாதிரி உன்னுடைய லைஃப்பில் உங்கள் அம்மா அப்பா ரொம்ப ஒரு ஆர்வத்தில் இருக்காங்க, அவங்க உங்கள் லைஃப்பில் அக்கறை இருக்காங்க, நீ ஒரே பொண்ணு, நீ நல்லா இருந்தால் தானே அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில ஆலோசனைகளெல்லாம் சொல்லி, அப்புறமாட்டி சரி நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பொண்ணு சம்மதம் வாங்கி, ஒன்றும் இல்லை நான் ஒரு 10 நிமிஷம் நான் பேசுவேன், நீங்கள் மேலே படுத்துட்டு கேட்குறீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு. சரி ரைட்டு அப்படின்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு அந்த ஹிப்னோ ஆழ்மன சிகிச்சை பற்றி விளக்கமாக சொல்லி புரிய வச்சு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்கன்னு திரும்பி திரும்பி சொல்லி சரின்னு சொல்லி அவங்க அதுக்கான சிகிச்சைக்கு தயார் பண்ணி அந்த ஹிப்னோ ஆழ்ந்த தூக்க நிலைக்கு கொண்டு போய் அவங்களுடைய ஆழ் மனசுக்குள்ளே இருந்த அந்த இளமை கால காதல் நினைவுகள், கணவனுடைய கல்யாணம் பண்ண நினைவுகள், அந்த கணவனுடைய பேரேவே மனசுக்குள்ளிருந்து அழித்து மனசை தூய்மைப்படுத்தப்பட்டது. அதாவது எந்த ஒரு மனரீதியான பாதிப்பு இருக்கவங்களுக்கும் மனசை தூய்மைப்படுத்தினாலே அவங்க அந்த மனநிலையிலிருந்து முழுமையாக வெளியே வந்துடுவாங்க. அதுதான் இந்த ட்ரீட்மெண்ட்டுடைய மிகப்பெரிய ஒரு ரகசியமே. அப்போ ஆழ் மனசை தூய்மைப்படுத்துறது வந்து எந்த வகையான மருந்து மாத்திரைகள் மூலம் குணப்படுத்தவே முடியாது. அப்போ அவங்களுடைய ஆழ் மனசுக்கு இது பண்ணோடனே அந்த பொண்ணு வந்து இறங்கி வந்து உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்த போது அந்த பொண்ணு அவங்க அம்மா சொல்கிறாங்க, சரி நீங்கள் பார்க்குற நீ பார்த்து வைக்கிற மாப்பிள்ளையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு வந்தாங்க. ஓகே சரின்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு அவங்க அம்மா அப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். சே நம்ம புள்ள ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் இப்படி பேசணும், இப்போ இப்படி பேசுகிறாளே அப்படின்னு அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷத்தில் அவங்க போயிட்டு திரும்பி ஒரு 1 வீக் கழித்து திரும்பி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த 1 வீக்கில் வந்து அந்த பொண்ணுடைய நடந்துக்கிட்ட முறை, அந்த செயல்பாடு, பேச்சு எல்லாமே அவங்க அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு, அதாவது அந்த குழந்தை பிறந்த போதும் கூட அவ்வளோ சந்தோஷப்பட்டுருக்க மாட்டாங்க. அவ்வளோ சந்தோஷப்பட்டு எங்கிட்ட முதல் நாள் அந்த சிகிச்சைக்கு வர்ற போது அவங்க அப்பா அம்மா 2 பேரும் தனிமையில் பேசுகிற போது அப்படியே கதறி அழுதாங்க. கண்ணில் தண்ணி விட்டுட்டு எப்படியாவது எங்கள் ஒரே பிள்ளைங்க சார், எங்கள் காப்பாற்றி கொடுங்க சார் அப்படின்ட்டு கையெடுத்து அப்படியே, அதாவது கால் விழுகிறக்கா வந்தாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம் உட்காருங்க அப்படின்னு சொல்லி போட்டு நான் அமைதியாக உட்கார சொன்னேன். ரெண்டாவது முறை ரெண்டாவது அமர்வு சிட்டிங்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்ற போது அவங்க அம்மா முகத்தை பார்த்தா அவ்வளோ ஒரு பிரைட்னஸ், அவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகிடுச்சு. அதாவது அந்த பொண்ணுடைய நிலை முதல்ல வந்தபோது அவ்வளோ பாதிப்பில் இருந்தாங்க. ரெண்டாவது முறை வர்றபோது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க அப்பா வரல. அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டாவது டைம் ட்ரீட்மெண்ட் வர்றபோது அந்த பொண்ணு வந்து தன் கழுத்தில் இருந்த தாலி மெட்டி எல்லாம் கழட்டி போட்டுட்டு ஒரு கல்யாணமாகாத புது பொண்ணு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நல்லா ஒரு அழகாக மேக்கப் பண்ணிட்டு வந்தாங்க. வந்தபோது உள்ளே எனக்கு சிரிச்சிட்டு உட்கார்ந்த போதே எனக்கே ஒரு மாதிரி, சே இப்படியும் கூட நடக்குமா, ஹிப்னோ மூலியமாக ஹைப்னாடிசம் மூலியமாக இப்படியும் கூட ஒரு மனசை மாற்ற முடியுமா அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு எனக்கே ஒரு ஆர்வம் வந்துச்சு. ரெண்டாவது ட்ரீட்மெண்ட்டு கொஞ்சம் நல்ல முறையில் கொடுத்தேன். ஏன்னா இது ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை இல்லையா, அதாவது நோய் பிரச்சனைகள் தீர்க்கிறதுங்கிறது வேற, ஒரு வாழ்க்கை கொடுக்கறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். அப்போ அந்த பொண்ணுக்கு ரெண்டாவது முறையை நான் அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். ட்ரீட்மெண்ட் கொடுத்து முடித்து இறங்கி உட்கார்ந்த உடனே அந்த பொண்ணுடைய முகத்தில் இருக்கிற தேஜஸ், அடாடா என்ன அழகுங்க, அவ்வளோ ஒரு அழகு. அவங்க அம்மாவுக்கு அப்படியே கையெடுத்து கும்பிட்டுட்டு சொன்னாங்க, என் பொண்ணுடைய வாழ்க்கையவே காப்பாற்றிட்டீங்க சார், நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் மாற்றுவீங்கன்னு நினச்சும் கூட பார்க்கல, இவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு இப்படியும் கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த அம்மா சொன்னாங்க. அப்புறம் அந்த பொண்ணு ஒரு சில கண்டிஷன் போட்டுச்சு, எனக்கு என்னால் வீட்டில் இருக்க முடியாது, எல்லோரும் என்னை பற்றி ஒரு மாதிரி தவறாக பேசுவாங்க, அதனால் நான் வெளியூர் எங்காவது போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன் அப்படின்னாங்க. அப்புறம் மேலும் சில ஆலோசனைகள்லாம் கொடுத்து அந்த பொண்ணை வந்து பெஸ்ட் ஆஃப் லக் சொல்லி நான் அவங்களுக்கு அனுப்பிச்சி வச்சேன். அதாவது வந்து ஒரு மனபாதிப்பு என்பது ஆழ்மனம் பாதிக்கப்பட்டால் வெளிப்படுவது. ஆனால் அதுக்கு தான் ஹைப்னாடிசம், ஹிப்னோ ஆழ்மன சிகிச்சை அப்படிங்கிற முறையில் செயல்பட முடியும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது வந்து ஒருத்தருடைய மனசையே மாற்ற முடியும். அதாவது ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனையை கணவனை வந்து மனசுக்கு விட்டு முழுமையாகவே மறக்க முடியும், அல்லது கணவனை ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து, அதாவது உயிருக்கு உயிராக நீ ஒன்று இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வாழ வைக்க முடியும். அப்படியே ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை இன்னொரு பதிவில் நாம் சந்திப்போம். மீண்டும்.